Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேழ்வரகும் கொள்ளும் வச்சு அருமையான ஹெல்த்தியான தோசை தான் பண்ணியிருக்கிறோம். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. இந்த மாதிரி வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான தோசை நான் அது கூட தேங்காய் சட்னி பண்ணியிருக்கிறேன். இது நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த தோசைக்கு. அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு கப்பு கேழ்வரகு ragi வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்க்குறோம். அப்புறம் வந்து ஒரு கால் கப்பு கொள்ளு horsegram அதையும் சேர்த்துட்டோம். இது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அதையும் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்து நாம் இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோகான்னு சொல்லுவாள், இந்த மாதிரி ஜவ்வரிசி அதையும் சேர்க்குறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இது எல்லாமே நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சு ஆறு வாட்டி வாஷ் பண்ணேன். இதில் தூசி எல்லாமே போயிடுச்சு. இது நல்லது, நல்ல ragi எல்லாமே நல்ல பிராண்டோடது, அதனால் தூசி எல்லாம் அவ்வளோவா இல்லை. இதை ஓவர் நைட் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். காலையில் எடுத்து அரைச்சிடலாம். நீங்கள் டே டைமில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. ஓகே, இருக்கட்டும். காலையில் எடுத்து அரைச்சிடலாம். பாருங்கள், ஓவர் நைட் நம்ம வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். சேர்த்துடலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையுமே போட்டுட்டேன். பாருங்கள், நான் வந்து இந்த மாவு இதில் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதனால் நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கிளறிட்டோம். இப்போ வந்து இதை நாம் ஒரு எட்டு மணி நேரம் இதை எப்படி மூடி வச்சிடலாம். இது புளிக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நாம் தோசை ஊற்ற முடியும். ஓகே, இந்த எட்டு மணி நேரம் ஆகும்போது உங்களுக்கு தேவையில்லை, அந்த டைமில் உங்களுக்கு தோசை தேவையில்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நாம் இதை மூடி வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்திருக்கு.
இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாமே. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நல்ல நைஸாக பரப்பி நல்லா மொறு மொறுன்னு தான் இந்த தோசை எடுக்க போகிறோம். அதனால் மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், உங்களுக்கு வந்து இப்போ மாவு செட் ஆனோடனே இப்போ உங்களுக்கு தோசை இப்போ வேண்டாம், இப்போ பண்ண வேண்டாம்னா நீங்கள் இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போ வந்து மாவு நல்ல தோசை ஊற்றுற பதத்துக்கு ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம தோசை ஊற்றிட வேண்டியது தான். ஹெல்த்தியான தோசை, வெயிட் லாஸுக்கு எல்லாமே நல்லது. இப்படி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாயிடுச்சு. ஆயிலை க்ரீஸ் பண்ணிவிட்டு மாவை சேர்த்துடலாம். எவ்வளோ நைஸாக பரப்ப முடியுமோ அவ்வளோ நைஸாக பரப்பிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். வெயிட் லாஸ் பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஆயில் சேர்க்க வேண்டாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். வேகட்டும். பாருங்கள், இந்த சைடெல்லாம் கொஞ்சம் ஒசந்து வந்திருக்கு. நம்ம திருப்பி போட்டுடலாம். இது உங்களுக்கு திருப்பி போடாமலும் மடித்து எடுக்கலாம். நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் மடிச்சு எடுக்கலாம், திருப்பி போட்டும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நம்ம தோசை வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இனி நாம் வந்து மடித்து கூட எடுத்துடலாம் இந்த மாதிரி. பார்த்தீங்களா? அடுத்தது ஒன்று கூட நான் இந்த மாதிரி பண்ணுறேன்.
மாவு வந்து கொஞ்சம் லூஸாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பா பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இவ்வளோ லூஸாக இருக்கட்டும், நல்லா நீட்டாக பரப்ப முடியும். சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட உள்ளெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இப்படி இப்படி மடித்து கூட எடுத்துக்கலாம். நீங்கள் திருப்பி போடணும்னு தேவையில்லை. பாருங்கள், நான் வந்து இந்த தோசையை மடித்து எடுத்துடுறேன். இதுவும் அருமையாக வெந்திருக்கு. பாருங்கள், நம்ம கேழ்வரகும் கொள்ளும் வச்சு தோசை பண்ணது சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.